சிக்கனம்னா என்ன? கடன் வாங்காம வாங்கும் வருமானத்துக்குள்ள தேவையுள்ள பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியோட வாழ்றதுதான் சிக்கனம். ஆனா இன்னைக்கு பல பேரு இது புரியாம சிக்கனம் அப்படிங்கிற பெயர்ல பேரம் பேசி விவசாயிகளையும் சிறு வியாபாரிகளையும் நோகடிக்கிறாங்க. எழுபது ரூபாய்க்கு பார்க்க வேண்டிய திரைப்படத்தை இருநூறு ரூபாய் கொடுத்து ஒரு மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்ல பார்க்கும்போது வராத சிக்கனம், நாற்பது ரூபாய்க்கு சாப்பிட வேண்டிய உணவை முன்னூறு ரூபாய் கொடுத்து ஒரு ஏசி ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடும்போது வராத சிக்கனம், முன்னூறு ரூபாய் பெருமானமுள்ள சட்டைய மூவாயிரம் கொடுத்து பிரபல துணிக்கடையில வாங்கும்போது வராத சிக்கனம், பத்து ரூபாய் மட்டுமே மதிப்புள்ள காஃபிய இருநூறு ரூபாய் கொடுத்து நவநாகரீக காஃபி ஷாப்ஸ்ல கொடுக்கும்போது வராத சிக்கனம், பக்கத்து தெருவுல பூ விற்கும் பாட்டியிடமும் வீட்டுக்கே வந்து காய் விற்கும் தாத்தாவிடமும் பத்து ரூபாய் கொடுத்து வாங்கும்போது வருது ரெண்டு ரூபாய் குறைச்சி எட்டு ரூபாய் கொடுக்கறோம். கேட்டா சிக்கனமா? கார்ப்பரேட் நிறுவனத்திடம் பேச முடியாத சிக்கனத்தை எளிய விவசாயிகள் சிறு வியாபாரிகள் கிட்ட பேசி சிக்கனம் செஞ்சிட்டோம்னு பெருமை வேற பட்டுக்கிறோம். இந்த ஆணவம் பிடிச்ச சிக்கனத்துக்கு பின்னால ஒரு சோகமும் அடங்கி இருக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? லாபத்துக்கு உத்தரவாதம் இல்லாத இந்த உணவுத் தொழில்ல செலவு அதிகரிச்சதால இந்த தொழில் எதுக்குன்னு இன்றைய இளம் தலைமுறையினர் யோசிக்கிறதுனால பல இடங்கள்ல கடைசி தலைமுறையே விவசாயம் செஞ்சுகிட்டு இருக்குது. காலநிலை மாற்றத்தால திடீர் திடீரென கொட்டும் மழை, வறட்சி, கடும் வெயில் இப்படிப்பட்ட நெருக்கடிகள்னால வேளாண்மையோட சேர்ந்து உழவர்களும் சிக்கல்ல இருக்காங்க. இது போதாதுன்னு விவசாயிகள் கிட்ட நாம பேரம் பேசும் சிக்கனமும் ஒரு சிக்கல்தான். இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா சிறு விவசாயிகள் கிட்ட இருக்கும் வேளாண்மை மெல்ல மெல்ல கார்ப்பரேட் கைகளுக்கு போகும். உணவு விலை விண்ணை முட்டும். அப்போ சின்ன சின்ன விவசாயிகள் கிட்ட நாம பேசின பேரமும் சிக்கனமும் நினைவுக்கு வரும். காலம் கெடுறதுக்கு முன்னால நமக்கு குறைஞ்ச விலையில உணவை உற்பத்தி செய்யும் உழவர்களை மதிப்போம். பேரம் பேசாம அவங்க கொடுக்கும் பொருட்களை வாங்குவோம். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும்னு பரிசுத்த வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம்.